நான் 50 லட்சம் வந்துட்டேன் சார், 50 லட்சத்துலேருந்து என்னால் 1 கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ask milestones to wealth எனிதிங்கில் எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். 1 கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. இப்போ Performance பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணணுமா? உங்களில் பல பேர் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. அது ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், ETF இருக்கலாம், PMS இருக்கலாம், AIF இருக்கலாம். இப்படி பல ப்ராடக்ட்ஸில் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோ. இதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன செய்ய போறீங்கன்றதான் இப்போ கேள்வி. எல்லாருக்கும் மாதம் மாதம் ஏதோ ஒரு சேமிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த சேமிப்பை சரியாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, முதல் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நீங்கள் பண்ணிட்டீங்க. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறதுங்கிற குழப்பம் இன்றைக்கி நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்குது. நான் நிறைய இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணியிருக்கேன் இந்த 15 வருஷத்தில். என்ன சொல்லுவாங்கன்னா வந்து, சார் நான் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு ஆரம்பிக்கிறேன், 1 இயர் பார்க்குறேன், 1 இயர் பார்த்துட்டு Performance நல்லா இருந்தால் நான் இன்னும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் உடனே என்ன சொல்லுவேன்னாக்கா, சார் இந்த 1 இயரில் மார்க்கெட் இங்கேருந்து இங்கே வந்துட்டு இங்கே போகுதுன்னு வச்சுப்போம். திருப்பி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா, இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த டிப்பில் நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு முதலீட்டாளனா எனக்கு இது எந்த லாஜிக்குக்கும் உட்பட்டதில்லை. சப்போஸ் நீங்கள் நான் சொல்கிற ஆலோசனைகளை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னு இன்றைக்கி சேர்ந்தீங்கன்னாக்கா, அல்லது என்னுடைய ப்ராடக்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா, தொடர்ந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய தேவை. என்ன ரீசன்னா, உங்களுடைய பிலீஃப் இந்த product or in our investment methodology or எங்கள் ஃபிலாசபியில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுனாக்கா, அது வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் பிலீஃப் சிஸ்டமாக இருக்க முடியாது. இன்னைக்கு நம்புறேன், ஒரு வருஷம் கழிச்சு நம்புவேன்னு. இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் அந்த பிலீஃபை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும், வெளிப்படுத்தணும். அது எப்படி வெளிப்படுத்த முடியும்? தொடர்ந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு இன்வெஸ்டராக நானே எனக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோ, அதுக்கும் நான் இன்னொருத்தருக்கு ஆரம்பிக்கிற போர்ட்ஃபோலியோக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரே குறிக்கோள் தான். இப்போ நான் ஆரம்பிச்சுட்டு மார்க்கெட் இறங்குறச்சே எல்லாம் ஏதாவது பையிங் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ண வரதுக்கு முன்னாடி இந்த விலை வந்தால் இதெல்லாம் வாங்குன்னு என்னோட டீலர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்து உட்காடுறேன். ஸோ விலை இறங்கிடுச்சுன்னா நான் உடனே பின்வாங்கிறது கிடையாது. இன்ஃபேக்ட் விலை இறங்கும்போது நான் அடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன். எனக்கு நான் இதை செய்யும்போது ஒரு இன்வெஸ்டர் வந்து என் கூடயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இதை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு முரண்பாடை வந்து என்னாலேயே வந்து டீல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணணுமேன்ற ஒரு ஆர்வம் ஆதங்கம் எனக்கு இருக்கும். ஏன்னா வின் பண்ணுறதுங்கிறது அப்படி தான் நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜர் மேலே, அது நானாக இருக்கலாம், ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அல்லது ஹாஃப் பிலீஃப் தான் இருக்குனாக்கா நீங்கள் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்கன்றேன். அதுதான் ரொம்ப சிம்பிள். ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டு ஆரம்பிங்கன்றதான் என்னுடைய கருத்து. அதே போல் நீங்கள் ரொம்ப காஸ்ட் அப்சஸ்ட் அப்படின்னாக்கா நீங்கள் பிளாட்ஃபார்ம்லேயே இருங்கன்றதான் என்னுடைய ரெண்டாவது அறிவுரை. ஏன்னாக்கா குவாலிட்டி இன்வெஸ்டிங்கை காஸ்ட் இல்லாமல் பண்ணவே முடியாது. குவாலிட்டி இல்லாத இன்வெஸ்டிங்கை காஸ்ட் இல்லாமல் பண்ணலாம். அதுக்கு பிளாட்ஃபார்ம் நல்ல இடம். ஏன்னா அந்த குவாலிட்டிக்கு பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு பிளாட்ஃபார்மில் யாருமே கிடையாது. டிரான்சாக்ஷனுக்கு தான் அவங்க பொறுப்படுத்துவாங்க. நீ காசை கொடுத்தியா, உன் காசை நான் கரெக்டாக வச்சிருக்கேன், இதோ வாங்கி கொடுத்துட்றேன், ஸ்டாக்கை கரெக்டாக கொண்டு போய் உன் டிமேட்டில் போட்டுறேன், இதான் அவனால் பண்ண முடியும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி அட்வைசரி Business ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்பெஷாலிட்டி சார்ந்த ஒரு வேலை. ஸோ காஸ்ட் அப்சஸ்டாக இருந்தால் நீங்கள் அந்த பக்கம் போயிடுங்க. ரெண்டாவது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கனாக்கா Performance பார்த்து தான் நீங்கள் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்கன்னா அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது, யார் உங்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார்களோ அவங்களுக்கு நல்லது. ஏன்னா எல்லா நேரத்துலையும் ஒரு பாட்டமில் ஆரம்பித்து மேலேயே போயிட்டு இருக்க முடியாது. மேலே ஆரம்பித்து கீழே வந்துட்டு மேலே போகிறதா மார்க்கெட். பல தருணங்களில் மேலேயும் கீழுமா போயிட்டு இருக்கோம் இனிமே. அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நான் Performance நல்லா இருக்கும்போது பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அவுட்கமே எடுத்து கொடுக்காதுங்கிறது தான் என்னுடைய கன்சர்ன். ஏன்னு சொல்கிறேன், இப்போ 100ல் மார்க்கெட் ஆரம்பிக்குது, 75க்கு வருது, திருப்பி 100க்கு போகுது, அப்புறம் 110க்கு போகுது. நீங்கள் 110ல் பணம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 110ல் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லைல்ல. அவங்க மறுபடியும் அது கீழே வந்தால் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும், 95க்கு வந்தால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்போ அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பணத்தை வச்சுக்கிட்டு.
இப்போ இந்த அப்ரோச் பெட்டரா? 100ல் நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, 75 வருது, இன்னும் கொஞ்சம் பணம் கொடுக்குறீங்க, 80ல் கொஞ்சம் பணம் கொடுக்குறீங்க, 85ல் கொஞ்சம் பணம் கொடுக்குறீங்க, அப்புறம் 100 110 போகுது, 110லேருந்து மறுபடியும் 95 வரும்போது கொஞ்சம் பணம் கொடுக்குறீங்க. இந்த அப்ரோச் பெட்டரா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் இது. யாருமே காமன் சென்ஸை யூஸ் பண்ணுறதில்லை. என்ன ரீசன்னாக்கா பயம் நமக்கு அவ்வளோ இருக்குது. நியாயம்தான் அது. ஏன்னா நம்ம பணம் போயிருமோன்ற பயம் இருப்பது நம்முடைய ஒரு பொறுப்புன்னு கூட நான் சொல்லுவேன். You have to have that. But அந்த பயம் நீங்கின பிறகு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வரணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த பயத்தோடு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பையோ இல்லை அட்வைசரி ரிலேஷன்ஷிப்பையோ அல்லது ஒரு ப்ராடக்ட் மேனேஜர் கூட ஒரு உறவையோ நீங்கள் உருவாக்கி கொண்டால் அது இருவருக்கும் பயன் தராது என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் தொடர்ந்து முதலீடு செய்த முதலீட்டாளர்களை என்னால் உயர்த்த முடிந்தது. எவ்வளோ உயர்த்த முடிந்தது? நான் எதிர்பார்த்ததுக்கு மேலே உயர்த்த முடிந்தது. இதுபோல ஏறும் போதெல்லாம் பணம் கொடுக்குறேன், இறங்கும் போதெல்லாம் பின்வாங்குறேன்ற முதலீட்டாளர்களை உயர்த்துவது என்பது கடினம். இன்ஃபேக்ட் அவங்களோட பிஹேவியரை நம்ம ஆல்டர் பண்ணுறதுக்கே ரொம்ப காலமாகும். பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். எடுத்தும் நாம் தோற்று போக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சைக்காலஜி ஆஃப் அ பர்சன் வந்து நம்ம கையில் இல்லை, அவங்க கையில் இருக்கு. அவங்க தான் தான் யார், தான் எப்படி இருக்க வேண்டும், தன்னை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும், பணத்தோடு எப்படி உறவை அமைத்துக் கொள்ள வேண்டும், அந்த உறவை எப்படி பாதுகாக்க வேண்டும்னு டிசைட் பண்றவங்க, நம்ம இல்லை. ஸோ ஒரு இன்வெஸ்டரா அந்த பொறுப்பு உங்களுடையது. நீங்க பணத்தோடையும் முதலீடோடையும் முதலீட்டு ஆலோசகரோடையும் ஃபண்ட் மேனேஜரோடையும் என்ன மாதிரி உறவு வச்சுக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அந்த முடிவை நீங்கள் தெளிவாக எட்டிய பிறகு உறவுகளை வளர்த்து கொள்ளுங்கள். அந்த முடிவையே சரியா உருவாக்காம உறவுகளை வளர்த்துக் கொள்வது என்பது தவறானது. ஆனால் இன்னைக்கு நிறைய இன்வெஸ்டர் என்ன பண்றாங்கன்னா, லாஸ்ட் இயர் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி டக்குன்னு போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பை ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே வருது. கீழே வரும்போது பார்ட்டிசிபேட்டே பண்றது இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே போகும்போது அவங்க காஸ்ட்டுக்கு மேலே போச்சுன்னா அவசரப்பட்டு அந்த முதலீட்டிலிருந்து வெளியேறுகிறார்கள். இது பங்கா இருக்கலாம், ETF இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், AIF இருக்கலாம், PMS இருக்கலாம், எல்லா இடத்துலையும் இதே பிஹேவியர் நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆரோக்கியமானது இல்லை. பர்ஃபார்மன்ஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது உங்களை உயர்த்தாது. எப்போ பர்ஃபார்மன்ஸ் இல்லையோ அப்போ நம்பிக்கையோடு நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். அந்த மாதிரி எங்கே உங்களுக்கு அந்த நம்பிக்கையும் கம்ஃபர்ட்டும் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இருக்கணும். இறங்கும் போதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ஒருத்தருக்கு சிம்பிளான சக்ஸஸ் சீக்ரெட். அந்த ஒரு சிம்பிள் சக்ஸஸ் சீக்ரெட் தான் எங்களை எல்லாம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த சீக்ரெட் வச்சு தான் நாங்களும் முதலீட்டாளர்களை உயர்த்தி இருக்கிறோம். இதில் வேற எந்த மேஜிக்கும் கிடையாது. There is no magic wand. Lot of hard work, conviction, concentration and action. இது எல்லாம் நீங்கள் வந்து மார்க்கெட் இறங்கும் போது செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. என்னுடைய பார்வையில் இந்த வருஷம் முதலீட்டாளர்கள் இந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருக்கணும். இதுல அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மார்க்கெட் நிறைய ஏற்ற இறக்கங்களை காணப்போகிறது. பொலிட்டிக்கல் எக்கனாமிக், ஜியோ பொலிட்டிக்கல் இப்படி பல விஷயங்கள் நம்மளை வந்து தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கும். அந்த தாக்குதல்கள் குறுகிய காலகட்டத்துக்கு தான் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஆனால் அந்த குறுகிய காலகட்டத்தில் சந்தை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். அந்த ஏற்ற இறக்கங்களை நாம சந்திக்கும் போது சந்தையில் நாம தயாராக இருந்தோம்னாக்கா அதை நமக்கு சாதகமாக்கி கொள்ள முடியும். அதை சாதகமாக்கி கொள்வதுதான் இந்த ஆண்டு நம்முடைய முக்கியமான கடமையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சாதனை என்பது இந்த மாதிரி வாய்ப்புகளை சாதகமாக்கி கொள்வதன் மூலம்தான் உருவாகிறது. அதை புரிந்து கொண்டு வருங்காலத்தை நோக்கி நிகழ்காலத்தை செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் செய்து, Performance எப்போ நல்லா இல்லையோ அப்போ கொஞ்சமாவது இன்வெஸ்ட் பண்ணி தொடர்ந்து Performance எப்பெல்லாம் குறையுதோ, மார்க்கெட் எப்பெல்லாம் விழுதோ அந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற ஒரு கல்ச்சரை வளர்த்துக்கிட்டோம்னாக்கா Performance தானாக வரும், சாதனைகள் உங்களை வந்தடையும். நீங்கள் உருவாக்கிய முதலீட்டு பயணமும் உங்களுக்கு ஒரு ஸ்மூத்தான ஜேர்னியாக இருக்கும். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். இதை புரிந்து கொண்டு இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.